ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கறி தான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து சிக்கனை தான் வாங்கியிருக்கோம். முழுசாக வாங்கியிருக்கோம். ரெண்டு கிலோ. இது ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா. இது வந்து முந்நூறுரூவா. அது நல்லா சூடாக இருக்குது. இப்போ தான் போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இதை மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வறுத்து அரைக்க வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கரலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பட் எல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு போட்டுக்கரலாம். அப்புறம் வந்து நான் ஒரு ரெண்டு புடி ஃபுல்லாக கை ஃபுல்லாக ரெண்டு புடி தனியாக போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கல் உப்பு போட்டு காஞ்ச மிளகா நெடியேறும் நல்லா வ வறுத்துக்கரலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துகிட்டு ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். தக்காளி வந்து நாலு மீடியம் சைஸ் தக்காளி, கூடவே ஒரு கால் முடி தேங்காய், அதையும் வச்சு பே பேஸ்டாக்கி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டையும் கல்பாசியும் மட்டும் அரைக்கலை, இப்படியே போட்டுக்கிறேன். போட்டு கல் உப்பு போட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலையே நல்லா பிச்சு பிச்சு போடுறேன், நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வதங்கின பிறகு நான் ரெண்டு ஸ்பூனு ஃபுல்லாக இஞ்சி பூண்டு போட்டு அதையும் வதக்கி பச்சை வாசனை போட்டோம். போட்ட பிறகு தக்காளியும் தேங்காய் இருக்குல்ல, அதை இதில் ஊற்றி நல்லா கிண்டி விட்டு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு எடுத்தோன்னா அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தக்காளி பச்சை வாசனை போயிடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு தூள் பவுட்ரு, அதையும் போட்டுக்கிட்டு போட்டுக்கிறலாம். அப்புறம் நான் வந்து கொஞ்சம் காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். அப்புறம் சிக்கனையும் போட்டுடலாம். நம்ம எத்தனை, நான் இன்றைக்கி வந்து அஞ்சு முறை அலசியிருக்கேன். நம்ம எத்தனை முறை அலசினாலும் அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் ரத்தத்தோடு நிற்கும். அப்படியே நம்ம சாய்ச்சிடக்கூடாது. அதை கறியாக எடுத்து போட்டுட்டு நான் எப்பயுமே அந்த தண்ணியை ஊற்றிட்டேனாவே கொஞ்சம் கவுச்சிலாம் இல்லாமல் இருக்கும் நல்லா. அப்புறம் கறியெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கரலாம். அப்புறம் வந்து உப்பு பார்த்துக்கரலாம். குக்கரில் வந்து நம்ம வந்து சட்டியில் வைக்கும்போது நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சாலும் அது குறையும்ல, குக்கரில் அப்படி இல்லை. அதனால் நம்ம தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. எவ்வளோ கொத்தமல்லி போடுறோமோ அவ்வளோ போட்டலாம். நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்து மூடி நான் கரெக்டாக ரெண்டு விசில் விட்டு எடுத்தேன். இங்கே பாருங்கள், நான் எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றினேன். அந்த தோலில் இருக்க எண்ணெய்லாம் கொழுப்பெல்லாம் கரைஞ்சி எண்ணெய் வந்திருக்கு. அதுவே நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வந்ததுனால பாருங்கள், குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, நல்லா சூப்பராக வந்திருக்கு. மீடியமாக இருக்குது. கறியும் நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. இப்போ வச்சா சீக்கிரமும் வச்சிடலாம். அதுவும் இன்றைக்கி நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது குழம்பு. இதே மெத்தடில் வச்சு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.